சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான serial சுந்தரி. இதே serial மலையாளத்துலேயும் சுந்தரி அப்படின்ற பேரில் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு சீரியலில் பிரபல மலையாள நடிகர் திலீப் சங்கர் அவர்களும் வந்து நடிக்கிறாங்க. நிறைய படங்கள் சீரியலில் நடிச்சிருக்கிறவங்க தான். ஸோ இந்த திலீப் சங்கர் அவர்கள் இப்போ ஒரு ஹோட்டல் அறையில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு இந்த சினி உலகத்தில். ஸோ திலீப் சங்கர் தற்போது பஞ்சாங்கினி அப்படின்ற ஒரு சீரியலில் தான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நடிச்சிட்டு வந்த சுச்சுவேஷனில் ஷூட்டிங்லேருந்து 2 நாள் பிரேக் எடுத்திருக்காரு. 4 நாட்களுக்கு முன்பு அவர் திருவனந்தபுரத்தில் ஒரு ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காரு. 2 நாட்களாக வெளியிலேயே வராத நிலையில் ஹோட்டல் ஊழியர்கள் உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அங்கே வந்து அவர் பிணமாக கிடந்திருக்காரு. உடனே போலீஸார்கிட்ட தெரிவித்து போலீஸார் வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அதனுடைய விவரங்கள் வந்தால்தான் இவருடைய இறப்புக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து தெரிய வரும். ஸோ இது வந்து இப்போது சினிமா சமூகத்தில் ரொம்பவே ஷாக்கிங்காக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.